சகல தமிழ் கட்சிகளும் ஒன்றாக இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு தயார். அதிரடியான அழைப்பால் மக்கள் மகிழ்ச்சி. புளொட், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உட்பட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட்ட கட்சிகளை மீண்டும் செயற்பட வருமாறு கோரிக்கை விடுப்பதாக இலங்கை தமிழ் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார். யாழ் நல்லூரில் தனது பணிமனையில் நேற்றைய தினம் நடந்த ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். தனிமனித தீர்மானம் எடுக்கும் கட்சியாக நாங்கள் இல்லை. தலைவர் என்ற முறையில் நான் இதனை தெளிவாக சொல்கின்றேன். முன்பு அவ்வாறான நிலைமை இருந்திருக்கலாம், ஆனால் தற்போது அவ்வாறு இல்லை. ஆக குறைந்தது தலைவர் செயலாளராவது கலந்து பேசி எல்லா விடயங்களிலும் இணைந்துதான் செயல்படுகின்றோம். ஆகவே தனிமனித தீர்மானம் என்ற பேச்சு அபாண்டமானது. வடக்கு கிழக்கில் பெரும்பான்மையான சபைகளை கைப்பற்றி ஆட்சி அமைப்பதற்கு முதல் நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி இருந்து வருகின்றது. இவ்வாறு எமக்கு வாக்களித்து எம்மை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்ட எமக்கு ஊக்கமளித்த தமிழ் தேசியத்தை நேசிக்கும் அனைவருக்கும் வடக்கு கிழக்கில் வாழும் மக்கள் எல்லோருக்கும் கட்சி சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் மீண்டெழுவதற்கான வாய்ப்பை தந்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி கூறுகின்றோம். மிக கேவலமாக தேர்தல் காலங்களில் எங்களை எதிர்த்து போட்டியிட்டு இல்லாதவற்றை சொல்லி தங்களின் மகிழ்ச்சியை கொண்டாடியவர்கள் இப்போது நாங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு டீல் பேசுகின்றோம் என்று பொறுப்பற்றவர்களே குறிப்பிட்டு பேசுகின்றார்கள். தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் என்ற முறையில் பொறுப்போடு இதனை நான் மறுதளிக்கின்றேன். இலங்கை தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தியோடு இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு எந்த ஒரு கால பகுதியிலும் எந்த ஒரு முயற்சிகளையும் எடுக்கவும் மாட்டாது. எந்த டீல்களையும் அவர்களுடன் செய்ய போவதும் இல்லை. இவ்வாறான பரப்புரைகள் வேலை செய்யாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர் நலிந்த திஸ்ஸ கூட தங்களை தமிழ் கட்சிகள் அனுப்பவில்லை என்பதை குறிப்பிட்டிருந்தார். அடுத்த கட்ட செயற்பாடுகளை ஆராய்வதற்காக அரசியல் குழு கூட எந்த சபைகளிலும் இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய போவதில்லை. அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதையும் எந்தெந்த சபைகளில் எவ்வாறு செயற்படுவது, யார் யாரை முன்னிலைப்படுத்தி தவிசாளர் முதல்வரை தீர்மானிப்பது என்பது தொடர்பில் கலந்துரையாடவுள்ளோம். அதேபோன்று டெலோ புளொட் கட்சிகளின் தலைவர்கள் எங்கள் கட்சியின் பதில் பொதுச் செயலாளருடன் பேசியுள்ளார்கள். செல்வம் அடைக்கலநாதன் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட தாம் விரும்புவதாகவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உட்பட தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட கட்சிகள் மீண்டும் செயற்பட முன்வர வேண்டும் எனவும் தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் இவ்வளவு காலமும் சிதறி கிடந்த தமிழ் கட்சிகளினாலேயே சிங்கள அரசாங்கம் தகர்க்கின்ற நடவடிக்கைகள் பல்வேறுவற்றை செய்து வந்தது. தமிழர் தாயக பகுதிகளில் தமிழ் கட்சிகள் சிதறிப் போவதற்கான நிலைமைகளை மாற்றி அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றாக இணைந்து செயலாற்றுமானால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதையும் அவர்கள் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இவ்வளவு காலமும் சிதறி போயிருந்த அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து ஆட்சிகளை அமைப்பதற்கு சகல நடவடிக்கைகளையும் தற்போது எடுத்து வருகின்றமை அனைத்து தமிழ் மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வழங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டுகின்றார்கள். அத்தோடு குறித்த தேர்தலில் எதிர்பாராத தோல்விகளை அடைந்திருக்கின்ற தற்போதைய அனுர அரசாங்கம் வர இருக்கின்ற மே 18 தமிழின இனவழிப்பு நாளை நினைவு கூறுவதற்கான பல்வேறு வழியான தடைகளை விதிக்கும் என்றும் பல சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டி வருகின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் சரியான பாதையில் தமிழ் மக்களை வழிநடத்துவதற்குரிய ஒரு சரியான தலைமை உருவாகும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது.